நமோ நாராயணா. நிறைய மந்திரவாதிங்க வந்து பில்லி சூனிய ஏவல் வைக்கிறதுக்கு வந்து முட்டையை பயன்படுத்துவாங்க. இந்த முட்டையை ஏன் பயன்படுத்துறாங்க? முட்டைக்கு பதிலாக வேற எந்த பொருளையுமே பயன்படுத்தலாமே, ஏன் முட்டையை பொதுவாக எல்லாரும் பயன்படுத்துறாங்க? அந்த முட்டையில இருக்கக்கூடிய ரகசியத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன் இன்னைக்கு. ஒரு மனிதனுடைய செயலை நிறுத்துவதற்கு எடுத்துக்காட்டா ஒரு மனிதன் இருக்கான், அவன் நல்லா வசதியாகவும் பணக்காரனாகவும் புகழோட இருந்துட்டு இருக்கான். அவனுடைய செயலை கட்டுப்படுத்துவதற்கு பிரகிருதியில இருக்கக்கூடிய அதற்கு இணையான முட்டையை பயன்படுத்துவாங்க. ஏன் முட்டையை பயன்படுத்துறாங்கன்னா, முட்டைக்குள்ள இருக்கக்கூடிய கரு உயிராற்றல் அதிகமிக்கது. அந்த உயிராற்றல் மிக்க அந்த முட்டையை கொண்டு சில மந்திர பிரயோகம் செய்து மனிதனுடைய உயிராற்றலை இந்த கருக்குள்ள கட்டுப்படுத்தி இந்த முட்டை எப்படி வந்து நாளடைவில் வந்து அழுகி போகுதோ அந்த மாதிரி செயல்படாத நிலைக்கு கொண்டு போக வைக்கிறதுக்கான முறையில முட்டையை மந்திரவாதிகள் பயன்படுத்துறாங்க. முட்டையில் இருக்கக்கூடிய கரு இருக்கு பாத்தீங்களா, கோழி குஞ்சா வெளியே வரும் பாருங்க, அது சேவலா வரப்போதா கோழியா வரப்போதான்னு தெரிந்து கொண்ட ஆனா பெண்ணான்னு தெரிந்து கொண்ட பிறகு ஆண் கருவா இருந்தால் ஒரு வித மந்திரத்தை கொண்டு உருவேற்றி சில விஷயங்களுக்கு பயன்படுத்த முடியும், பெண் கருவா இருந்தால் சில விஷயங்களுக்கு பயன்படுத்த முடியும் அப்படின்ட்டு தெரிந்த மந்திரவாதிகளால் தான் இந்த முட்டையை வைத்து சூனியம் செய்ய முடியும். ஆனா இப்ப இருக்கிற மந்திரவாதிகள்லாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த கருக்கு உயிராற்றல் இருக்கா இல்லையானே தெரிஞ்சுக்கிறது கிடையாது. கடையில போறாங்க, சாதாரண ஒரு முட்டை வாங்கிக்கிறாங்க, அதுல அவங்க வந்து அதுல ஆண் கரு இருக்கா பெண் கரு இருக்கா, கரு உருவாக முடியுமா அப்படிங்கிறது கூட அவங்க பாக்குறது கிடையாது. ஏதோ அவங்க படித்த ஏதோ ஒரு மந்திரத்தை 4 மந்திரத்தை சொல்லி இவர்களுக்கு சூனியம் வச்சுட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையில அப்படி சூனியம் வைக்கவே முடியாது. கோழி போட்ட 24 மணி நேரத்துல அந்த முட்டையை கையில எடுத்திருக்கணும். அந்த முட்டைக்குள்ள இருக்கக்கூடிய கரு ஆணா பெண்ணாங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆண் கருவா இருந்தா புகழ்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதனை கட்டுப்படுத்த முடியும். பெண் கருவாக இருந்தால் அதாவது உடல் நோய் இந்த மாதிரி விஷயங்களையும் கொண்டு வர முடியும். இதை தெரிந்தவர்களால் மட்டும்தான் முட்டையை வைத்து சூனியம் செய்ய முடியும். இப்போ அந்த காலத்து மந்திரவாதி மாதிரி கிடையவே கிடையாது. உங்களுக்கு இதை பத்தி சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ல போடுங்க, கண்டிப்பா அடுத்த பதிவுல பதில் சொல்கிறேன். நமோ நாராயண்.